விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் ஆணைக்குழுக்களும் வேண்டாம், ஆலோசனைகளும் வேண்டாம்.
வேண்டும். நட்டஈடும் வேண்டாம். ஓஎம்டியும் வேண்டாம். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
அப்படியே போங்க, சைட்டா அப்படியே போங்க.
நமக்கான இந்த போராட்டம் எங்களுக்குரிய போராட்டம். இந்த இலங்கை அரசு
வேண்டாம், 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 வேண்டாம். அபகரிக்காதே, அபகரிக்காதே. பௌத்த விகாரையை.
கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு தொடர்ச்சியான சுழற்சி முறையிலான இந்த கவனஈர்ப்பு போராட்டம், இந்த பேரணிகளானது நமக்கான நீதியினை சர்வதேசத்தின் ஊடாக பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றோம். mullaitivu மாவட்டத்திலே இதுவரை ஆகவே இந்த போராட்டமானது எங்களுடைய உயிர்களுக்கு மேலான, எங்களுடைய உறவுகளுக்கான, எமக்கான உண்மைக்கும் நீதிக்குமான இந்த போராட்டத்தினை கவனத்தில் கொண்டு சர்வதேசம் எங்களுக்கான ஒரு நீதி விசாரணையை பெற்று தர வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தினை இந்த இடத்திலே முன்கு எடுத்து காட்டி நிற்கும் இந்த வேளையிலே எமக்கான இந்த போராட்டம் எங்களுக்குரிய போராட்டம். இந்த இலங்கை அரசு எந்த வகையிலுமே எங்களுக்கான நீதியை பெற்று தராத போதுதான் நாங்கள் சர்வதேசத்திலே நீதி கேட்டு நிற்கின்றோம். எமக்கான இந்த போராட்டத்தினை சர்வதேசம் திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டும், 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 வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும்.
காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இந்த யுத்தத்திலே எஞ்சியவர்களை இலங்கை அரசாங்கத்திடம் கையெழுத்து இதுவரைக்கும் நீதி பெறாத போது சர்வதேச விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்டவர்கள், ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்டவர்கள், வைத்தியசாலையிலே இருந்து காணாமல் போக செய்யப்பட்டவர்கள். வேண்டும் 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 வேண்டும். வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், கொடூர யுத்தமும் இனம் வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டவர்கள், ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்டவர்கள், வட்டுவாகல்லே ஒப்படைக்கப்பட்டவர்கள். வேண்டும் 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 வேண்டும். விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், வெள்ளை வேன்களிலே கடத்தி செல்லப்பட்டவர்கள், வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், அரச படைகளிடம் ஒப்படைக்கப்பட்டவர்கள். வேண்டும் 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 வேண்டும்
விசாரணை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
சர்வதேச விசாரணை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச விசாரணை வேண்டும்.
எங்கே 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 எங்கே?
உறவுகள் எங்கே?
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச விசாரணை வேண்டும்.
எங்கே எங்கே
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
வேண்டும் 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 வேண்டும். ஓஎம்பியும் வேண்டாம். ஓஎம்பியும் வேண்டாம். ஓஎம்பியும் வேண்டாம். வேண்டும் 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 வேண்டும். அபகரிக்காதே, அபகரிக்காதே. பௌத்த விகாரையை பௌத்த விகாரையை பௌத்த விகாரையை பௌத்த விகாரையை கையெட்டு எங்கள் சொத்து.
உடன் நிறுத்து. உடன் நிறுத்து. உடன் நிறுத்து. உடன் நிறுத்து.
கையெட்டு கையெட்டு. குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை. கொக்கு தொடுவாய் புதகுழிக்கு,
நீதி வேண்டும்.
கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு, கொக்கு தடுவாய் புலகுலிக்கு வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும். வெளியேறு, வெளியேறு.
ராணுவமே வெளியேறு. ராணுவமே வெளியேறு.
நமது உறவுகள், நமது உறவுகள், நமது உறவுகள், நமது உறவுகள்
நமக்கு வேண்டும்.
பதில் சொல். பதில் சொல். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள். விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள். ஆணைக்குழுக்களும் வேண்டாம், ஆலோசனைகளும் வேண்டாம். ஆணைக்குழுக்களும் வேண்டாம். ஆணைக்குழுக்களும் வேண்டாம். ஆணைக்குழுக்களும் வேண்டாம். விடுதலை செய், விடுதலை செய்.
நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும்.
எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? வட்டுவாகலில் வைத்து கையளிக்கப்பட்ட உறவுகள்.
எங்கே, எங்கே?
வட்டுவாகலில் வைத்து கையளிக்கப்பட்ட உறவுகள்.
எங்கே? நீதி வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். வேண்டும். நட்டஈடும் வேண்டும். ஓஎம்பியும் வேண்டும். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
அப்படியே போங்க, சைட்டா அப்படியே போங்க.
சர்வதேச
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
எங்கே, எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே, எங்கே? உறவுகள் எங்கே? கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்டு
நீதி வேண்டும். சர்வதேச விசாரணை.
சர்வதேச விசாரணை வேண்டும். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம்.
கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட
வடக்கும் கிழக்கும் அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறுதி யுத்தத்தின் போது கையில் ஒப்படைக்கப்பட்டவர்கள், இறுதி யுத்தத்தின் போது கையில் ஒப்படைக்கப்பட்டவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், வீடு வீடாய் புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், வீடு வீடாய் புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், வைத்தியசாலையிலிருந்து கடத்திச் செல்லப்பட்டவர்கள், பட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்டவர்கள், பட்டுவாகலில் வைத்து ஒப்படைக்கப்பட்டவர்கள், ஓமந்தை சாவடியில் வைத்து ஒப்படைக்கப்பட்டவர்கள்.
எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும்.
குடும்பம் குடும்பமாய் கையில் ஒப்படைக்கப்பட்டவர்கள். குடும்பம் குடும்பமாய் கையில் ஒப்படைக்கப்பட்டவர்கள்.
இழப்பீடும்.
நாங்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் mullaitivu மாவட்ட சங்கத்தினராகிய நாங்கள் இன்றைய தினம் மாதாந்தம் நடாத்துகின்ற எங்களுடைய எதிர்ப்பு போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் மாங்குளம் பிரதான வீதியில் ஏனையிலே நடாத்தி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 3007வது நாளாக இன்றைய நாள் எங்கள் உறவுகளை தொடர்ச்சியாக தேடிக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தேடுகின்ற உறவுகள் பெரும்பான்மையாக வயது முதிர்ந்தும் நோய்வாய்ப்பட்டும் நடக்க முடியாமலும் இருக்கின்ற இந்த நிலையிலேயும் கூட தங்களுடைய உயிரை இந்த பிள்ளைகளை தேடுகின்ற இடத்திலே தங்களுடைய உயிரை இழந்தாலும் கூட பரவாயில்லை என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த புதிய அரசாங்கம் வந்த பொழுது எங்களுடைய மக்களிடையே ஒரு விதமான மாயை என்று சொல்ல வேண்டும், நம்பிக்கை ஒன்றிருந்தால் அவர்கள் ஒரு ஒரு வித்தியாசமான, அதாவது தத்துவார்த்த ரீதியான மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு அமைப்பு என்று எண்ணினார்கள். ஆனால் மிக மோசமான அமைப்பாக அவருடைய காலத்திலே, அவருடைய காலத்துக்கு முன்பே கட்டப்பட்ட தையிட்டி விகாரை அது சட்டவிரோதமாக கட்டப்பட்டது. ஆனால் அதை அகற்ற முடியாத மாற்று காணி தருகின்றார் என்கின்றார்கள். இந்த நீர்ப்பாசன திணைக்களங்களிலே நீர்ப்பாசன வாய்க்கால்கள், ஆறுகள் புனரமைக்கப்படும் போது நூற்றுக்கணக்கான விகாரைகளை அழித்திருக்கின்றார்கள். எங்களுடைய எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத முறையிலே வடக்கிலே உள்ள 5000 சொச்ச காணிகளை வர்த்தமானி ஊடாக அரச கையகப்படுத்துகின்ற ஒரு முயற்சியை செய்திருக்கின்றார்கள். நாங்களும் எங்களுடைய உறவுகளும் சிலர் நம்பினார்கள் புதிய அரசாங்கம் ஏதாவது செய்யும் என்று. ஆனால் கொடிய அரசாங்கமாக அது மாறி இருக்கின்றது. எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத இன குரோதமான நிகழ்ச்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவற்றையெல்லாம் நாங்கள் முன்னிறுத்தி 1964ஆம் ஆண்டிலே நாங்கள் கேள்விப்படுகின்றோம், அனைவரும் கேள்விப்பட்டோம். சிங்கள மக்கள் மிக குறைந்த அளவிலே திருகோணமலை மாவட்டத்தில் இருந்தார்கள். இன்று தமிழ் மக்களுக்கு சமாந்தரமாக குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான பல்வேறுபட்ட நிகழ்வுகள் நடந்தும் அதை பற்றி எதுவுமே கதைக்காமல் தங்களுடைய நிகழ்ச்சி நிலை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமாக எந்த ஒரு வார்த்தையும் இவர்கள் கூறவில்லை. எங்களுடன் 8 மாவட்டத்திலும் மிகவும் பலமாக இருக்கின்றோம், மிகவும் பலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்கள் உறவுகளுக்காக உயிரை கொடுப்பதும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் 7 மாதங்கள் கடந்தும் எங்களுடன் அவர்கள் எந்த வார்த்தையும் பேசவில்லை, பேச அழைக்கவும் இல்லை. எனவே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொன்னது மாதிரி எங்களுக்கு ஓஎம்பியும் வேண்டாம், நட்டஈடும் வேண்டாம். சர்வதேசம் நிச்சயமாக எங்கள் பிரச்சனையை தலையிட்டு எங்களுடைய உறவுகளை கண்டுபிடிப்பதற்காக, அல்லாவிட்டால் என்ன நடந்தது என்ற உண்மையை கண்டுபிடித்து அதற்கான நீதியை கண்டுபிடித்து எதிர்காலத்திலே அப்படி நடக்காமல் இருப்பதற்கான சட்டங்களை கொண்டு வந்து சர்வதேசமே இதை ஒழுங்குபடுத்த வேண்டும். நாங்கள் இலங்கை தீவிலே யாரையும் நம்ப தயாரில்லை. ஏனெனில் அனைத்து அரசாங்கங்களும் இதே போலத்தான் இந்த அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் மேலே போயிருக்கின்றது. நம்முடைய மொத்தமான காணிகளை கபலீகரம் செய்யும் நோக்கில் உண்மையிலேயே நாங்கள் அந்த காணிக்கு எதிராக எங்களுடைய மக்களும் எங்களுடைய கட்சிகளும் எங்களுடைய சமூக ஆர்வலும் சேர்ந்து எடுத்த எதிர்ப்பின் மூலம் தற்காலிகமாக வர்த்தமானி மூலம் நிறுத்தி இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஆனால் அது நிகழ்ந்தது என்று சொல்ல முடியாது. எனவே எங்களுடைய இந்த போராட்டமானது நாங்கள் உயிரோடு இருக்கும் வரைக்கும், எங்களுடைய பிள்ளைகளை தேடும் வரைக்கும் போராடுவோம். அதற்கு பின்னாக இங்கே இளைஞர்கள், யுவதிகள், எங்களுடைய இரண்டாவது தலைமுறையினர் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு, தங்கள் உறவுகளை தேடுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியை சொல்லி இன்றைய தினம் நாங்கள் மாந்தை கிழக்கு துணுக்காய் மாங்குளம் பிரதேசத்தை சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இந்த அடையாள போராட்டத்தை நடத்துகின்றோம். இந்த இடத்திலே நான் எங்களுடைய போராட்டத்தை தவிர்த்து இன்னொரு விடயத்தை ஒரு இந்த வடக்கு கிழக்கிலே இவ்வளவு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்கின்றவர்கள் என்ற முறையிலே மிகவும் வினயமாக இந்த எங்கள சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் நிச்சயமாக ஒன்றிணைந்தால் இந்த அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்தலாம், பயப்படுத்தலாம், எங்களுடைய பிரச்சனையை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லலாம். எனவே தனிப்பட்ட ஈகோக்கள் அல்லது தனிப்பட்ட முரண்பாடுகளை விடுத்து நம்முடைய மக்களுடைய பொது பிரச்சனை ஒன்றாக எது என்பதை தீர்மானித்து அனைத்து தமிழ் தேசிய பரப்பில் உள்ள பல்கலைக்கழக சமூகங்கள், சமூக ஆர்வலர்கள், தமிழ் தேசிய கட்சிகள் அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடைய பிரச்சனையும் எங்களுடைய இன பிரச்சனையும் தீர்ப்பதற்கு ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றோம்.
வடக்கு கிழக்கு வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தின் தலைவி ஜோராசா கனகரஞ்சினி. இன்றைய நாள் இந்த போராட்டமானது தொடர்ச்சியான mullaitivu மாவட்டத்திலே நடைபெற்று வந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக மாங்குளம் A9 வீதியிலே துணுக்காய் மாங்குளம் வலயங்களை கொண்டவர்களை ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தினை இன்று ஆரம்பித்திருக்கிறோம். இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக எமது உறவுகள் எமது கைக்கு வந்து கிடைக்கும் வரை, எமக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதனை இந்த இடத்திலே கூறி நிற்கின்றேன். உண்மையாகவே எங்களுடைய இந்த போராட்டமானது 3007 நாட்களை கடந்து எங்களுடைய உறவுகளுக்கான நீதியை சர்வதேசத்திடமிருந்து கேட்டு நிற்கின்றது. 36வது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரை எங்களுடைய உண்மை நிலைமையை அங்கே எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே சர்வதேசமும் எங்களை பேக்காட்டி எங்களுக்கான கால இழுத்தடிப்பை செய்து அரசாங்கத்துக்கு கால அவகாசத்தை கொடுத்து எங்களுடைய போராட்டத்தை நலிவடைய செய்கிறதுக்கு பல வழிகளிலும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களோடு இருந்து எங்களோடு பயணித்து எங்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் கூட இன்று அரசாங்க ஏதோ தூரநோக்கு பயணம், இனிமேல் எங்களால் இதில் தொடர முடியாது என்பதை நோக்கில் கொண்டு சில சில உறவுகளும் அமைப்புகளும் இந்த போராட்டத்துக்கு எதிராக செயல்படுவதை நாங்கள் உணர்கின்றோம். இருந்தும் எங்களுடைய உயிருள்ளவரை எங்களுடைய உயிருக்கு மேலான உறவுகளை எங்களுடைய கைக்கு வந்து சேரும் வரை அவர்களோடு நாங்கள் ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்பதற்காக இந்த தொடர்ச்சியான போராட்டம் நடைபெறும். இதை யாராலும் நலிவடைய செய்யவோ அல்லாட்டா மலங்கடித்து செய்யவோ நீத்து போக செய்யவோ முடியாது. இன்று அது சர்வதேச பரப்பிலே வருகின்ற ஐநா தொடர் எங்களுக்கு ஒரு முக்கியமான தொடராக இருக்கின்றது. அந்த தொடரிலே இலங்கை அரசு தனக்கு சார்ந்தவர்களை வைத்து ஐநா வதிவிட பிரதிநிதியை இங்கே அழைத்து அவர்களோடு பேசுவதற்கு முன்வருவதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். உண்மையாகவே எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் உணர்ந்து கொண்ட நம் மனித நேயங்களை நேசிக்கின்ற அந்த நாடுகள் ஒன்றிணைந்து சர்வதேசத்திலே எங்களுக்கான நீதியை பெற்றுத்தரும் வரை, எங்களுக்கான நீதியை பேசும் வரை, எங்களுடைய பிரச்சனைகளை சர்வதேச நீதிமன்றத்திலே கொண்டு போய் எங்களுக்கான நீதியை பெற்று தரக்கூடிய வகையிலே அவர்களுடைய பேச்சுவார்த்தை அமைவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த செப்டம்பர் மாத தொடர்ச்சிக்கு கூட்ட தொடருக்கு முதல் அவர் இங்கே வருகை தரக்கூடாது. அவர் எங்களுக்காக உண்மையாகவே பேச வேண்டும் என்றால் எங்களுடைய பிரச்சனைகளை வருகின்ற செப்டம்பர் கூட்டத்தொடரிலே பேசி எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்காக அங்கே அவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த மனித நேயங்களை நேசிக்கின்ற நாடுகளை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களாக எங்களுக்கான நீதி சர்வதேசத்திடமிருந்து தான் வர வேண்டும். பாதிக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கூற இலங்கை அரசும் ஒருபோதும் முன்வராது. எவர் ஆட்சியில் வந்தாலும் வடக்கு கிழக்கிலே இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டு மொத்த தமிழர்களையும் இன அழிப்புத்தான் செய்து கொண்டிருக்கின்றது, இன படுகொலை தான் செய்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் வருட வருடம் மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வந்தவர்கள் எங்களுக்கு வடக்கு கிழக்கிலே இலங்கை தீவிலே வாழுகின்ற மக்களுக்கு இனப்படுகொலையையும் அவர்களுடைய வாழ்வாதாரங்களையும் அவர்களுடைய ஜனநாயக முறையிலே வாழுகின்ற அந்த வாழ்க்கையையும் அழித்தொழிக்கின்றார்களே ஒழிய எங்களை சமாந்தரமாக ஒரு ஜனநாயக ரீதியில் வாழவிட போவதில்லை. எங்களை வாழவும் வைக்க மாட்டார்கள் இந்த இலங்கை அரசு. உண்மையாகவே இன வேற்றுமை இருக்கிறது. எங்களுக்குரிய கலாச்சார பண்பாடுகளோடு நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதுக்கெல்லாம் இடையூறாக இலங்கை அரசு ஒருபோதும் எங்களுக்கான நீதியை பெற்று தந்து எங்களை ஜனநாயக முறையிலே வாழுவதற்கு ஒருபோதும் விடாது என்பதற்காகத்தான் நாங்கள் சர்வதேசத்தினூடான ஒரு நீதியை கேட்டு நிற்கின்றோம். எங்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும். நாங்கள் வாழ்வுரிமையோடு எங்களுடைய மண்ணிலே நாங்கள் நிரந்தரமாக வாழ எங்களுடைய மண்களை எங்கள்கிட்ட மீண்டும் ஒப்படைக்க வேண்டும். இப்படியான பல இன்னல்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் முகம் கொடுத்து கொண்டு இந்த போராட்டத்தை தொடருகின்ற இந்த தாய்மார்கள் எங்களுக்கான நீதி வரும் பெற்று வரும் கிடைக்கும் வரை நாங்கள் போராடி நிற்போம். எங்களுடைய மண்ணுக்காக போராடுவோம். எங்களுடைய உயிர்களுக்கு மேலான உறவுகளுக்காக போராடுவோம். நாங்கள் பிறந்து தவழ்ந்து விளையாடிய மண் எங்களுக்கு சொந்தம் என்பதை இறுதி வரை உரைத்தெடுத்து சர்வதேசத்துக்கும் வெளியுலகுக்கும் கொண்டு வர வேண்டும். சர்வதேசம் இதை புரிந்து கொண்டு வடக்கு கிழக்கிலே இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழருக்கும் ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
வணக்கம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் என்ற விடயத்தில் அரசாங்கம் ஒரு கவனயீனமாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் ஏற்கனவே நாங்கள் என்று சொல்ல முதல் மக்கள் ஏற்கனவே 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தொடர்ச்சியாக அந்த உறவுகளை உங்களிடம் நாங்கள் ஒப்படைத்தோம், அவர்களை விடுங்கள் என்றுதான் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். எங்கெங்கெல்லாம் கைது செய்தார்கள், பட்டுவாலடியில் கைது செய்தார்கள், முகாம்களிலே கைது செய்தார்கள், கடலிலே கைது செய்தார்கள், வெள்ள வேனிலே கடத்தினார்கள். இப்படியாக ஏராளமான துன்பங்களை எங்களுடைய மக்களுக்கு தந்து கொண்டிருந்த இனவாத அரசாங்கங்கள் அந்த உறவுகளை விடும்படி கேட்டுக்கொண்டிருக்கும் எங்களோட மக்களுக்கு ஏமாற்றிக் கொண்டே வருகின்றார்கள். இந்த நிலை போக வேண்டும். முன்னைய இனவாத அரசாங்கங்கள் தான் இப்படி செய்தது என்று பார்த்தால், இப்போது ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் கூட ஏற்கனவே தேர்தல் காலத்தில் இதற்கான தீர்வுகள் வழங்கப்படும் என்ற கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். அதன் பின்பு நாங்கள் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதியை சந்தித்த போது கூட இந்த கோரிக்கையை முதன்மையாக வைத்திருந்தோம், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று. அந்த கருத்துகளுக்கு அவர் எப்படியாவது தாங்கள் கூடிய விரைவில் இதற்கு பதில் தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்று வரை இல்லை. இப்போது பார்த்தால் இனப்படுகொலையே நடக்கவில்லை, அதற்கு என்ன சாட்சி, உத்தரவாதம் இல்லை, அப்படி ஒன்றும் இங்கே நடக்கவில்லை என்று அமைச்சர்கள் சொல்லும் அளவுக்கு இது வளர்ந்து கொண்டு போகின்றதே ஒழிய இனப்படுகொலை நடக்கவில்லை என்றால் இந்த மக்கள் இருக்கிறார்கள் சாட்சி. எஞ்சிய நீங்கள் குண்டு போட்டு அழித்து அந்த அழிவுகளிலே இருந்து தப்பின மக்கள் இருக்கின்றார்கள். இனப்படுகொலை அப்பட்டமாக இலங்கையிலே நடைபெற்றது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வடக்கு கிழக்கெங்கும் ஒரு இனப்படுகொலை நடைபெற்றது என்பதற்கு அத்தாட்சியாக இந்த மக்கள் இருக்கின்றார்கள். இன்று ஒரு நாடு, வெளிநாடு என்று இருக்கும் நாடு கூட கனடா இனப்படுகொலைக்கான நினைவு தூபியை கட்டியிருக்கின்றது என்றால், வேறு நாடுகளை அதை ஏற்றுக்கொள்கின்றது என்றால் நீங்கள் ஏன் அதை மூடி மறைக்கின்றீர்கள்? நான் இந்த 10 தரமோ 100 தடவையோ 1000 தடவையோ தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டுதான் இருப்போம். இனப்படுகொலை நடந்தது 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 எங்களுடைய மக்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதற்குரிய தீர்வு நீங்கள் தரத்தான் வேணும், தட்டி கழித்து வெளியேற முடியாது. இப்படி இருக்கும்போது இறைவனாலே என்றாலும் உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் நிச்சயமாக. எங்களுக்கு ஒரு தீர்வை நீங்கள் தரத்தான் வேணும். சர்வதேச நாடுகள் இதை தலையிட்டு தர வேண்டும் என்ற கோரிக்கையைத்தான் எங்களுடைய மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சர்வதேசம் இதிலே தப்பித்து விட முடியாது. எங்களுக்கு நீதி வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகளை தாருங்கள். இதற்காக போராடி போராடிய எத்தனை தாய்மார் எத்தனை தகப்பன்மார் இறந்தே விட்டார்கள், தங்களுடைய பிள்ளைகளை காணாமலே இறந்து விட்டார்கள். இந்த போக்கு வேண்டாம். நீங்கள் இனவாத அரசாங்கத்துக்கு தூக்கி அவர்களுக்கு சப்போர்ட் செய்யும் அளவுக்கு நீதியை தராமல் இருக்க வேண்டாம். எங்களுக்கு சரியான ஒரு நீதியை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.